Hello அன்பா, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு வெப் சீரிஸ் அண்ட் ஒரு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெப் சீரிஸ் எப்படி இருந்துச்சுன்ற பார்த்துலாம். The monster of Florence Netflixல தமிழ் டப்பிங்கில் இது ரிலீஸ் ஆயிருக்கு. இது வந்து ஒரு ராவாக தான் எடுத்திருப்பாங்க இந்த வெப் சீரிஸு. இதோட ஸ்டோரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் வந்துட்டு ஒரு கொலை நடக்குது. அதே பேட்டர்னில் ஒரு எட்டு கொலைகள் நடக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று வரைக்குமே நடக்குது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் ஒரு கொலை நடந்துச்சு பார்த்தீங்களா? இந்த கொலைக்கும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் நடந்த கொலைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது அப்படின்ட்டு ஒரு கேஸ் வந்து விசாரிக்கிறதுக்கு போகிறாங்க. இப்போ இந்த இதுக்கு நான் லீடு வந்து ஒரே ஒரு லீடு தான் கிடச்சிருக்கு. என்னென்னா டுவெண்ட்டி டூ கேலிபர் கன்று தான் இந்த இதுக்கு விட்னஸாகவே கிடச்சிருக்கு. இதே கன்னை வச்சு தான் அந்த மொதல் கொலை பண்ணான் பார்த்தீங்களா ஒரு விக்டிம். அவன்கிட்ட போய் இதை எப்படி பண்ண என்னான்ட்டு விசாரிக்க போகும்போது அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது கதை. இப்போ இவன் சொல்ல சொல்ல இவன் சொல்கிற கதையெல்லாம் உண்மையா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இந்த வெப்சீரிஸே போகும். இதுக்கப்புறம் என்ன தான் நடக்குது அப்படின்றத இந்த வெப்சீரிஸில் கதையாக வரும். இது வந்து ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு தான் எடுத்துக்கிருக்காங்க. இதில் நடக்கிற கேஸ் வந்து இன்னுமே க்ளோஸ் பண்ணாமே விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா பார்த்துக்கோங்க, அப்படி தான் எண்டிங்குமே விட்டுருப்பாங்க. இதில் வந்துட்டு இந்த கொலைகள்லாம் எப்போ நடக்கும் பார்த்தீங்கன்னா, லவ்வர்ஸ் பூராமே காரில் போய்க்கிருக்கும்போது ஏதாவது ஒரு ஓரமாக ஒதுங்கி இவங்க செக்ஸ் பண்ணுவாங்க. அந்த டைமில் தான் இவங்களை பூரா வந்து கொண்டுட்டு போயிடுவாங்க. இதே மணிக்கே தான் ஒவ்வொரு கொலையும் அரங்கேறிக்கிட்டே இருக்கும். இதை வந்து நமக்கு காட்சிப்படுத்தின விதமும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று அந்த ரெண்டையுமே கரெக்டாக மெர்ச் பண்ணி காமிச்ச விதமும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இவன் சொல்கிறது உண்மையாக இல்லையா நம்மளே ஒரு சமயம் குழப்பி விட்ருவாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லாவே எடுத்தாங்க. மெயின் வந்து இது குடும்பத்தோடு பார்க்கவே முடியாது. ஏன்னா இதை வந்து அடல்ட் கண்டென்ட் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதுலேயும் செய்கிற சம்பவம்லாம் கொஞ்சம் ராவாகவே எடுத்திருப்பாங்கன்னு தான் சொல்லணும். இந்த வெப் சீரிஸ் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சதாக இருந்துச்சு. இதில் வந்து மைனஸாக பட்டது என்னென்னா, அவங்க எண்டிங் வந்து கொஞ்சம் குழப்பி விட்டு சொன்ன மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இதோட கேஸ் இன்னும் முடியாமல் இருக்கனால இவங்க இந்த ஒரிஜினல் கதையை எடுத்தனால இதை அப்படி தான் முடிக்க முடியும் போலக்க அந்த அளவில் தான் இருந்துச்சு. கண்டிப்பாக இது தமிழ் டப்பிங்கில் இருக்குது. ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணுங்கள். ராவா கொலைகள் பிடிக்கும், கொஞ்சம் டிஸ்டர்பிங்கான கொலைகள்லாம் பிடிக்கும் அப்படின்றவங்க இந்த படத்தை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெட்ஃப்ளிக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரெண்டாவதாக பார்க்க போகிறது வந்து the bad boy and me. இந்த படம் வந்து ஒரு டீனேஜ் லவ் ட்ராமாவாக தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இதுவும் உங்களுக்கு இப்போ தமிழ் டப்பிங்லேயே அமேசான் பிரைம் வீடியோவில் அவைலபிளாக இருக்குது. இப்போ இதோட ஸ்டோரி எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம ஹீரோ வந்துட்டு இருக்கிற ஸ்கூலுக்கு நம்ம ஹீரோயின் வந்துட்டு டான்ஸ் ஸ்காலர்ஷிப்பில் வந்து சேர்றாங்க. இவங்களோட அச்சீவ்மெண்ட் என்னென்னா, அந்த டான்ஸில் ஏதாவது பெரிய அளவில் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் இவங்களோட குறிக்கோளாக இருக்கும். நம்ம ஹீரோவுக்கு வந்துட்டு வாலிபாலில் சாதிச்சு அவங்க அப்பா அம்மா படித்த அந்த ஸ்கூலில் போய் சேரணும் அப்படின்றதான் இவரோட கனவாக இருக்கும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் போது இவங்களுக்குள்ளே ஏற்படுற மோதல், அந்த மோதல் எப்படி காதலாச்சு, அது எப்படி மறுபடியும் பிரிஞ்சிச்சு, மறுபடியும் ஒன்று சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்கிறது அந்த படத்தோட கதை. இந்த படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே சினிமாட்டோகிராஃபி அப்படி கலர்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறதுக்கு எல்லாமே ரிச் லெவலில் இருக்கும்னு தான் சொல்லணும். படத்தோட நிறைய இடத்துல எமோஷன் சீனு, அந்த லவ் சீன்ஸு, இவங்க சண்டை போடும் போதெல்லாம் வர மியூசிக்லாம் ரொம்ப சூப்பராகவே போட்டிருந்தாங்கன்னு சொல்லணும். இந்த படத்தில் இவங்க ரெண்டு பேர்த்த ஃபாலோ பண்ணாலும் நம்ம படத்தை பார்த்து முடிச்சிடலாம். ஆனால் இந்த படத்தில் என்ன தான் பெரிய பிரச்சனைனா, இது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்து பழக்கப்பட்ட ஒரு கதை தான். இதே நம்ம நிறையா படங்கள் பார்த்துருப்போம். இதில் என்ன புதுசாக இருக்குன்னு சொன்னீங்கன்னா, அந்த சினிமாட்டோகிராஃபி நல்லா கலர்ஃபுல்லாக காமிச்சது இதாக இருந்துச்சு. இதுலேயும் அடல்ட் கண்டென்ட் இருக்குது. இதையும் ஃபேமிலியோட பார்க்க முடியாது. டைம் பாஸ் ஆகலைன்னா இந்த படத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அமேசான் பிரைம் வீடியோவில் இருக்குது. அப்புறம் என்ன உங்கள்கிட்ட கேட்க போகிறது, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ சந்திப்போம்.